வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல், அந்த ரெண்டு சேனலையும் பாருங்கள். இந்த மூணு சேனல் இருக்கிற வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லாவும் இருக்கும். கோலங்கள்லாம் சிம்பிளாக இருக்குங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
இந்த சேனலில் இதே மாதிரி சிம்பிளான அழகான கலர் கோலங்கள் நிறைய பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்களாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சிம்பிளான கோலம், பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த 3 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் இந்த மாதிரி ஈஸியான கலர் கோலங்கள் நிறைய வருங்க. என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களுக்கு போடக்கூடிய கோலங்கள், விலாக் எல்லாமே வருங்க. இது வந்து விஜயதசமிக்கு போட்டேங்க. இது வந்து என்னோடய பூஜா கோலங்கள், அதாவது பூஜை ரூமில் போடுற கோலங்கள் இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து எங்கள் வீட்டில் ஐயப்பன் பூஜை வச்சுருந்தோம், அப்போ போட்ட கோலங்க. இந்த மாதிரி பூஜா கோலங்கள், விலாக் எல்லாமே என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் வருங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.